Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை நான் சொல்கிற முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் பாடிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் மூணே மாதத்தில் பத்து கிலோ எடை குறைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய ட்ரிங்க் தான். இது பாக் இது செய்கிற முறை வந்து வித்தியாசமாக இருக்கும், ஆனால் அதோட ரிசல்ட்டும் வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கக்கூடியது இந்த ட்ரிங்க்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன், அந்த பொருள்னால என்ன பெனிஃபிட்ஸ், இந்த ட்ரிங்க்னால என்ன பெனிஃபிட்ஸுங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா காஃபி பவுடராக ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காஃபி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். சொல்லப்போனால் நம்மளோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான பங்கு எதில் இருக்குது அப்படின்னா நம்ம குடிக்கிற காஃபிலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். இதோட நான் இன்னொன்று எடுத்து இன்னொரு பொருள் எடுத்திருக்கேன். அது என்னென்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லெமன் எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை, சொல்லப்போனால் நம்ம தொப்பையை வந்து குறைக்கக்கூடிய தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழ பழத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ தான் குண்டாக இருந்தாலும் நம்மளை ஒல்லியாக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எலுமிச்சம்பழ பழம். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுக்கணும் ஒரு கிளாஸில். அது கொஞ்சம் மிதமான ஹீட்டில் இருக்கணும். இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற இந்த கொக்கோ பவுடரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபைனலாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஹாஃப் லெமனை இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் எனக்கு நான் நான் சேர்க்கல, உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நீங்கள் எடுத்து குடிக்க வேண்டியதான். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தொடர்ந்து குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குடிச்சிங்க அப்படின்னா மூணே மாதத்தில் பத்து கிலோ எடை குறைஞ்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கவே வித்தியாசமாக தான் இருக்கும், அதோட ரிசல்ட்டும் அதை விட வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேகமாக எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.